இந்த நிகழ்வு சமூக மற்றும் சமாதான கேந்திர நிலையத்தின் நிறைவேற்று அதிகாரி அருட்தந்தை ரொஹான் டி சில்வா மற்றும் ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி சாத்வீக போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. பின்னர் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூர்ந்து தீபமேற்றப்பட்டது.
මම අහන්න කැමති ලසන්තව මැරුවේ ඇයි?
லசந்த விக்ரமதுங்க ஏன் கொலை செய்யப்பட்டார் என நாங்கள் கேட்க விரும்புகிறோம்.
යුද්ධයේ මාර්ගයෙන් මිග්‍යානා ගනුදෙනුවක් කරලා මෙරට හිටපු ආරක්ෂක ලේකම් ගෝඨාභය රාජපක්ෂ මිග්‍යානා ගනුදෙනුවක් කරනවා.
போரின் ஊடாக மிக் விமான கொடுக்கல் வாங்கல்களை செய்த நாட்டின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச மிக் விமான கொடுக்கல் வாங்கலை முன்னெடுத்தார்.
යුද්ධයේ මුවාවෙන් යුද්ධය පෙන්නලා මේ මිනිස්සුන්ගේ යුද්ධය මහලා මිග්‍යානා ගනුදෙනුවේදී ඩොලර් මිලියන එකයි දශම දෙකකට මිල කරලා තියෙන මිග්‍යානාව ගෝඨාභය රාජපක්ෂ මේක ලංකාවට මිලදී ගන්නේ ඩොලර් මිලියන දෙකයි දශම හතරකට.
போர் என்ற போர்வையில் போரை காண்பித்து இந்த மக்களின் கண்களை போரால் குருடாக்கி கோட்டாபய ராஜபக்ச இலங்கைக்கு மிக் விமானத்தை வாங்கும் போது ஒன்று தசம் இரண்டு மில்லியன் டாலருக்கு வாங்க வேண்டிய விமானத்தை இலங்கையில் இரண்டு தசம் நான்கு மில்லியன் டாலருக்கு வாங்கினார்.
යුක්‍රේන් රජය විසින් වෙන්න තියෙන්නේ මිලියන එකකටයි මිලියන එකයි දශම හතරක ලාභයක් තියාගෙන තමයි වංචා ජනතාවගේ මුදල් එතකොට ජනතාවගේ මුදල් මේ මුවාවෙන් වංචා කරලා හොරකම් කරලා ඒවා සංකඩියම් කරලා ඒවයින් කොමිස් කාලා ඒවා හම්බ කරගත්ත එක රටේ වීරයා මේ මේ දේවල් කරේ කියලා ලසන්ත
அதற்கு மேலதிகமாக யுக்ரைன் அரசாங்கம் இதனை ஒரு மில்லியன் டாலருக்கு குறைவாக விற்பனை செய்திருந்தது. அதாவது ஒன்று தசம் ஏழு மில்லியன் லாபத்தை வைத்துக் கொண்டு இரண்டு மடங்காக மக்களின் பணத்தை மோசடி செய்துள்ளனர். மக்களின் பணத்தை யுத்தம் என்ற போர்வையில் கொள்ளையடித்து ஏமாற்றி அதனூடாக கொமிஷன் ஊடாக சம்பாதித்த நாட்டின் வீரரே அவர். இவ்வாறு ஊழல் செய்தார் என வெளிக்கொணர்ந்த லசந்தவிற்கு புலிமுத்திரை குத்தினார். கொலை செய்வதற்கு வந்த மோட்டார் சைக்கிள் காணாமற் போனது, மறைக்கப்பட்டது. அதற்காக வடக்கு கிழக்கில் ஒருவரை கொலை செய்து அவருடைய மோட்டார் சைக்கிளை வைத்து அதற்கு போலீசாரின் முன்னாள் பெரியவர்கள் சென்று எல்டிடியினரால் லசந்த கொலை செய்யப்பட்டார் என நிரூபித்தனர். இந்த நாட்டின் ஊடகவியலாளர்களை கொன்று புலிகள் கொன்றுவிட்டார்கள், குற்றம் செய்கின்றனர் என ஏதாவது ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்தனர். அன்று முதல் அதனையே செய்தனர். விசேடமாக அந்த குற்றக்குழுவில் நாட்டின் பாதுகாப்பு பிரிவில் உள்ளவர்களே இருந்தனர். நாம் இன்று இந்த மனுவினை முன்வைக்கப் போகின்றோமா? இன்று நாம் அதில் கையெழுத்தினை சேகரிக்கப் போகின்றோம். இந்த மனுவில் நாங்கள் முன்வைக்கின்ற முதலாவது விடயம் கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வழங்கவும் உண்மையை கண்டறியவும் ஆணைக்குழுவினை நியமிக்கவும் கோருகின்றோம். இன்னமும் இதனுள் அதிகாரிகள் மறைந்து தம்முடைய அதிகாரத்தினை மறுபக்கம் பயன்படுத்தி சிலர் பதவி உயர்களை பதவி உயர்வுகளையும் பெற்றுள்ளனர். பிரகீத் எக்னலிகொடவின் வழக்கின் சந்தேக நபர் பதவி உயர்வு பெற்றுள்ளதாக அவரின் மனைவி சந்தியா எக்னலிகொட கடந்த நாட்களில் கூறியிருந்தார். அடுத்ததாக அவருக்கு தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் அழைப்பு வருகின்றது. இன்னும் இதன் குற்றவாளிகள் இந்த அரசாங்கத்தில் மறைந்துள்ளனர். இந்த அரசாங்கம் மாறிவிட்டது என்பதற்காக குற்ற ராச்சியம் மாறிவிடவில்லை. கொலை செய்யப்பட்ட சில ஊடகவியலாளர்களின் வழக்கு ஃபைல்களை கீழே மறைக்கின்றனர், ஒழிக்கின்றனர். தமக்கு நெருக்கமானவர்களுக்கும் தமது அரசியலில் உள்ளவர்களுக்கும் தமக்கு நெருக்கமானவர்களுக்கும் தமது அரசியலில் உள்ளவர்களின் ஃபைல்களை மறைக்கின்றனர், ஒழிக்கின்றனர். ஏனைய வழக்குகள் மாத்திரமே வெளியில் வருகின்றன. இப்போது இந்த மனுவில் சட்டமாதிபர் திணைக்களத்தினை பக்கச்சார்பான இடமாக இல்லாமல் பக்கச்சார்பற்ற இடமாக மாற்ற வேண்டும் என்றே நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.
කරනවා.
යහපාලන ආණ්ඩු කාලේ நல்லாட்சி காலத்தில் ஊடகவியலாளர்கள் தொடர்புபட்ட நூற்றி இருபத்தாறு வழக்குகளில் ஆறு வழக்குகள் மாத்திரமே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ජනමාධ්‍ය
நூற்றி இருபது வழக்குகள் நிலுவையில் உள்ளன எனவும் அதில் ஆறு வழக்குகளில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொண்டது. அந்த ஆறு வழக்குகளுக்கு என்ன நடந்தது? லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு. லசந்த விக்ரமதுங்கவை யார் கொலை செய்தது என இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. சாட்சியை மறைப்பதற்கு லசந்த விக்ரமதுங்க கொலை செய்யப்பட்ட வருடத்தில் கடமையில் இருந்த போலீஸ் மா அதிபர், பிரதி போலீஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், பொறுப்பதிகாரி, குற்றவியல் பொறுப்பதிகாரி ஆகியோர் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று சாட்சியை மறைப்பதற்கு உயர் மட்டத்திலிருந்து கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. விசாரணை செய்து கொண்டிருந்த குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி சுகதபாலவை கொண்டு வந்து உங்களுக்கும் இறுதியாக லசந்த விக்ரமதுங்கவிற்கு நடந்ததே நடக்கும் என கூறப்பட்டதாக டிஐஜி கூறுகின்றார். சாட்சியுடன் தொடர்புடைய சிலரை கைது செய்தனர். பின்னர் லசந்த விக்ரமதுங்கவின் பிரதான சாட்சியாளரான அவரது சாரதியை கடத்தி கொண்டு சென்று அச்சுறுத்தியமை தொடர்பில் இராணுவ புலனாய்வு பிரிவின் மூவர் கைது செய்யப்பட்டனர். அந்த மூவரை விடுதலை செய்யுமாறே கடந்த வருடம் ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதம் சட்டமாதிபர் கடிதத்தினை அனுப்பினார். லசந்த விக்ரமதுங்கவின் கொலையுடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய முடியாவிட்டாலும் சாட்சிக்கு கையெழுத்து வைத்தவர்களை அல்லவா கைது செய்தனர். இவ்வளவு சாட்சிகள் இருக்கும் போது கூட இன்று வரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. கீத் நோயார் சம்பவத்தில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்தனர். யார் அந்த சந்தேக நபர்? இராணுவ புலனாய்வு உறுப்பினர். நான் நினைக்கின்றேன், நான் அறிந்த வகையில் இன்று வரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. அதன் பின்னர் உபாலி தென்னகோன் மற்றும் அவருடைய மனைவியை கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பானது. அந்த சம்பவத்துடன் தொடர்பில் கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என நான் நினைக்கின்றேன். அதன் பின்னர் ஊடகவியலாளர் நாமல் பெரேரா கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பானது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை. நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. சட்டமாதிபர் திணைக்களம் சரியாக தலையிடவில்லை. இறுதியில் என்ன நடந்தது? சந்தேக நபர் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பின்னர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பானது. மேலதிக நீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. நீதிபதிகள் குழாமில் உள்ளவர்களுக்கு பதவியுயர்வு வழங்கப்படுகின்றது, இடமாற்றம் வழங்கப்படுகின்றது. அதனால் வழக்கு தாமதமாகின்றது. அதற்கு சந்தியா எக்னலிகொட உடனடியாக நீதிபதிகள் குழாமினை நியமிக்குமாறு கோரிக்கை விடுத்தார். அந்த இடத்தில் உள்ள ஒருவருக்கு இந்த கருப்பு ஜனவரியை கொண்டாடுகின்ற இந்த மாதத்தில் பதவியுயர்வு கிடைக்கின்றது. பிரிகேடியராக பதவி உயர்வு கிடைக்கின்றது. எக்னெலிய கூட காணாமலாக்கப்படும் போது அவர் ஒரு சிறிய பதவியில் இருந்தார். கடத்தப்படும் போது சாதாரண மனிதனாக இருந்த ஒருவருக்கு பிரிகேடியராக மாறிய பின்னர் எத்தனை விடயங்களை செய்ய முடியும்? இதனால் என்ன நடக்கும்? சாட்சியாளர் வழக்கில் சாட்சி சொல்வதற்கு அச்சப்படுவார். போத்தல ஜெயந்த இரண்டாயிரத்தி பதினேழு இலங்கைக்கு வருகை தந்த போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் பதினேழின் பின்னர் அரசாங்கம் மாறியது. அதன் பின்னர் போத்தல ஜெயந்த விடயத்தில் பின்னடைவு ஏற்பட்டது. மீண்டும் சில நாட்களுக்கு முன்னர் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று பார்த்தபோது ஃபைல்களில் இருந்த டாக்குமெண்ட்ஸ் கூட இருக்கவில்லை. எவரையும் கைது செய்யவும் இல்லை. அப்படியென்றால் அரசியல் தலைவர்கள் இதற்கு பொறுப்பு கூற வேண்டியதில்லையா? அவ்வாறு செய்யாமையின் விளைவு இதுபோன்ற விடயங்கள் தொடர்ந்து நடைபெறும்.
තමයි ඉදිරියටත්.
මේ ගනුදෙනුවට අදාළ
மெக்கொடுக்கல் வாங்கல் ஆவணக்கோவை காணாமல் போன போது நான் விமானப்படையில் பணியாற்றிக் கொண்டிருந்தேன். எங்களுக்கு தெரிந்தவரை ஆவணக்கோவை காணாமல் போனமையா இந்த விடயத்தை நிறைவு செய்வதற்கு எந்த வழியும் இல்லை. இப்போது அதை வெளிக்கொணர்ந்த ஊடகவியலாளர் கொலை செய்யப்பட்டுள்ளார். அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இப்போது அப்படி இல்லாவிட்டால் நாம் குரல் எழுப்ப வேண்டும். இந்த டெண்டர் ஆவண கோப்புக்கு என்ன நடந்தது? டெண்டர் ஃபைலை யார் தூக்கியது? அதனை ஆதாரங்களுடன் நிரூபிக்கக்கூடிய ஃபைலை காணாமலாக்கிய விடயம் தொடர்பில் முன்னாள் ராணுவ தளபதி, விமானப்படை தளபதி, அதனுடன் தொடர்புடையவர்களை நீதியின் முன்னிறுத்த நாம் ஒரு புதிய போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும்.
පටන් ගත යුතුයි.